தமிழக வெற்றி கழகம் இக்கு போட்டார்ல, அதுக்கு நிறைய தமிழ் அறிஞர்கள் தப்பு சொன்னாங்களா, அதான் தளபதி ஈகோ பக்கமாக இக்கு போட்டுட்டாரு. ஆனால் அவரு பத்திரிகைக்காரங்களை சந்திக்கவே மாட்டேங்கிறாரே சார். குறை கண்டுபிடிச்சிட்டிங்களா? இதை பாருங்க நைஸ். சாதாரணமாக நம்ம அப்பார்ட்மெண்ட்ஸில் நிறைய வீடுகள் இருக்கும். அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கே பல ஓனர்ஸ் முன் வர மாட்டாங்க, தட்டி கழிச்சிருவாங்க. நம்ம தளபதி நாட்டையே மெயின்டைன் பண்ணுறதுக்கு முன் வந்திருக்காருன்னா அதை நீங்கள் பாராட்டி தான் ஆகணும். ஆமாம், அதுவும் நூறு நூற்றம்பது கோடியை வேண்டான்னு சொல்லிட்டுல வராரு. அவர் நடிக்காமல் போனால் அவரோட ரசிகர்கள் ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க சார். அது மட்டும் இல்லாமல் நம்ம அரசாங்கத்துக்கு முப்பது கோடி நஷ்டம் ஆகும். எப்படி? அவர் வாங்குற சம்பளத்துக்கு இன்கம் டேக்ஸ் கட்டுவார்ல, அது முப்பது கோடி வரும். அது நஷ்டம் தானே? அப்போது மக்களுக்கும் நிறைய மிஸ் ஆகும்னு சொல்கிறீங்க. ஆமாம், மக்களுக்கும் மிஸ் ஆகக்கூடாது, அவரோட ரசிகர்களுக்கும் மிஸ் ஆகக்கூடாது. அதுக்கு ஒரே வழி, வருஷத்துக்கு ஒரு படமாவது அட்லீஸ்ட் அவர் நடிச்சாகணும். அவர் முழுமையாக அரசியலில் ஈடுபட போகிறேன்ல சொல்லியிருக்காரு, திரும்பவும் நடிக்க சொல்லியோ? அப்போ மக்கள் சேவை பண்ணாண்டமா? நான் சொல்கிறதுலையும் மக்கள் சேவை இருக்குது. எப்படி எப்படி? அவரோட சம்பளம் எவ்வளோ? நூற்றம்பது கோடின்னு சொல்லுவாவோ? நூற்றி இருபத்தஞ்சு கோடி சார். சரி, ரெண்டும் வேண்டாம், நூற்றி முப்பது கோடின்னு வச்சுப்போம். கணக்கு பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ம், என்ன கணக்கு? மக்களுக்கு நல்லது செய்கிறதுக்கான கணக்கு. ஒன்றும் மனசில் ஆகலையே. சொல்கிறேன். அவரோட சம்பளம் நூற்றி முப்பது கோடி. படத்தில் நடித்தா தர்றதுக்கு தயாராக இருக்காங்க. ஆனால் அவர் இது வேண்டான்னு சொல்கிறாரு, எனக்கு தேவையில்லைன்னு சொல்கிறாரு. ஆமாம், அவர் ஏற்கனவே ஆயிரம் கோடிக்கு மேலே சேர்த்து வச்சிருப்பார்லா? ஆ, அதுக்குள்ளே போக வேண்டாம், அது அவரோட பர்சனல், அதை விட்டுருங்க. நம்ம ஃபியூச்சரை பற்றி பேசுவோம். அதாவது அவருடைய சம்பளம் நூற்றி முப்பது கோடி, அதில் முப்பது கோடியை கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸாக கட்டிட்டா அது மூலமாகவும் மக்களுக்கு சில நல்ல திட்டங்கள், நன்மைகள் கிடைக்கும். மீதி இருக்கிற சம்பளம் நூறு கோடி இருக்குல்ல, அதான் நமக்கு மெயின். அந்த நூறு கோடியை பேங்க்கில் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டால் மாதம் குறைஞ்ச வட்டியில் பார்த்தா கூட ஐம்பது லட்சம் கிடைக்கும். மாதந்தோறும் ஐம்பது லட்சம் வரும். பத்தாயிரம் பேருக்கு மாதந்தோறும் ஐநூறுரூவா பென்ஷன் கொடுக்கலாம். சே சே, ஐநூறுரூவா ரொம்ப கம்மியாலாம் இருக்குது. சரி, ஆயிரம் ரூபான்னு வச்சுக்கோங்க, ஐயாயிரம் பேருக்கு கொடுக்கலாமே. அண்ணாச்சி, குறுக்க குறுக்க ஏதாவது பேசாதீங்க. ஆ, அவர் ஏதோ முக்கியமாக சொல்ல வராரு, சொல்லட்டும் சார். நீங்கள் ப்ரொசீட் பண்ணுங்க சார். ம் ம் நம்ம தளபதி என்ன சொல்கிறாருன்னா, தமிழக வெற்றி கழகத்துக்கு இளைஞர் படை நல்ல ஸ்ட்ராங்காகவே இருக்குது, ஆனால் முதியோர்கள்கிட்டையும் நம்ம கட்சியை கொண்டு போய் சேர்க்கணும், அதான் ரொம்ப முக்கியங்கிறாரு. அதை வச்சு பார்க்கும்போது எழுபது வயசுலேருந்து எண்பது வயசு வரைக்கும் இருக்கிற முதியோர்களுக்கு இந்த பென்ஷன் திட்டத்தில் முக்கியத்துவம் கொடுக்கலாம். முதல்ல நமக்கெல்லாம் உணவளிக்கிற விவசாயியை எடுத்துப்போம். எழுபது வயசுக்கு மேலே இருக்கிற நிரந்தர வருமானம் இல்லாத விவசாயிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபா பென்ஷன் கொடுக்கலாம். அவங்க லைஃப் ஃபுல்லாக கொடுக்கலாம். இது மாதிரி நல்லது செய்கிறதுக்கு நம்ம நாட்டில் நிறைய பேர் இருக்காங்களே. உதாரணத்துக்கு பாலம் கல்யாண சுந்தரம் ஐயா தான் சம்பாதிச்ச சொத்தை எல்லாம் மக்களுக்கு கொடுத்துட்டாரு. அமெரிக்காவில் மேன் ஆஃப் the millennium அவார்டுக்கு select ஆகி six point five million dollar பரிசாக பெற்றார். இந்த சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் டாலர்னா எத்தனை ரூபாயாக்கும்?
முப்பது கோடி ரூபா அதையும் குழந்தைகள் நலனுக்காக அவர் கொடுத்துட்டார். அப்புறம் மதுரையில் சார் போன மாதம் ஆயி பூரணம் அம்மாள் தன்னோட மகள் ஜனனி ஆசைப்பட்டபடி பதினோரு கோடி மதிப்புள்ள சொந்த நிலங்களை அவங்க படித்த ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளிக்கு தானமாக எழுதி வச்சுட்டாங்க. அப்புறம் இந்த விஜய் டிவியில் காமெடி நடிகர் பாலா தேவைப்படுற கிராமங்களுக்கு ஆம்புலன்ஸ் வாங்கி விட்டுக்கிட்டே இருக்கார். எப்பவும் பேங்க் பேலன்ஸை மினிமம்லேயே வச்சுருக்காரு. ஆனால் நம்ம தளபதி என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி ஆட்களாலையும் தொண்டு நிறுவனங்களாலையும் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் சேவை செய்ய முடியாது, அதுக்கு அரசியல் அதிகாரம் தேவைப்படுது, அதனால தான் நான் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவரை தொண்டு நிறுவனம் நடத்தணும்னு நான் சொல்லலை, அரசியல் அதிகாரத்தை அடையிறதுக்கான வழிகளில் இதுவும் ஒன்றா இருக்கட்டுமேனு தான் சொல்கிறேன். சாதாரணமாக ஒரு படத்துக்கு நூறு நாள் கால்ஷீட் கொடுப்பாரு, மீதி இரநூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள் இருக்குது. அதில் அடிப்படை அரசியல் மாற்றத்துக்கான பல முயற்சிகள் செய்யலாமே. இது மாதிரி அடுத்தடுத்த வருஷங்களில் அடுத்தடுத்த படங்கள் மூலமாக வயசான மீனவர்களுக்கு, வயசான நெசவாளர்களுக்கு, வயசான கட்டிட தொழிலாளர்களுக்கு, பார்வை இழந்தவங்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, விதவைகளுக்கு, பிள்ளைகளை படிக்க வைக்க வசதி இல்லாத பெற்றோர்களுக்கு, கடைசியாக அவருக்கு பேரும் புகழும் பணமும் சம்பாதிச்சு கொடுத்த திரைப்பட தொழிலாளர்களுக்கு பெப்சியில் கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்றாயிரத்தி ஐநூறு பேர் இருக்கிறதா சொல்கிறாங்க. நடிகர் சங்கத்தில் கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதில் இருக்கிற நலிவடைஞ்ச கலைஞர்களுக்கும் பென்ஷன் கொடுக்கலாமே. ஏற்கனவே இந்த நடிகர் சங்க கட்டிடம் கட்டி முடிக்க முடியாமல் பாதியில் நிற்குது. அதை கட்டி முடித்தா கூட அந்த சக நடிகர்களுக்கு பென்ஷன் கிடைக்கும் சார். இது மாதிரி முதியோர்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பென்ஷன் கொடுக்கறது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. ஜாதி மதம் பார்க்காம எந்த ரெக்கமெண்டேஷன் இல்லாமல் அவங்கள தேர்ந்தெடுக்கிறதுலையும் நம்ம நேர்மையை காட்டலாம். அது மூலமாக ஊழலற்ற அரசாட்சியை இவரால் கொடுக்க முடியுங்கிற நம்பிக்கையை மக்களுக்கு கொடுக்கலாம். இதுக்கு தளபதி சம்மதிப்பாரா? நாம் சொல்கிறத சொல்லி வைப்போம். நடந்தால் ஒரு லட்சம் முதியோர்களுக்கு நல்லது தானே. அப்புறம் இதனால் ஒன்றும் அவரோட சொத்து கரைய போகிறதில்ல. அவருக்கு எதிராக பல விமர்சனங்கள் வருது. சமூக வலைதளங்களில் அநியாயத்துக்கு அவரை கிண்டல் பண்ணுறாங்க. அவங்க வாயெல்லாம் அடைக்கலாமே. மக்கா, சூப்பர் ஐடியா. இது ஒன்றும் புது ஐடியா கிடையாது. இப்போ நைஸ் சொன்னார்ல பாலம் கல்யாணம் சுந்தரம் ஐயாவை பற்றி. அவர் தனக்கு கிடைச்ச அரியர் சம்பளம் ஒரு லட்சத்தி பதினொன்றாயிரத்தை அந்த மாவட்ட கலெக்டர் கையில் கொடுத்து பேங்கில் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட சொல்லி அதன் மூலமாக கிடைக்கிற வட்டி பணத்தை வச்சு தான் மக்களுக்கு நல்லது செய்ய சொன்னார். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் காந்தின்னு ஒரு இங்கிலீஷ் படம் உலகம் பூரா ரிலீஸ் ஆச்சு. ஏழு எட்டு ஆஸ்கார் அவார்டு வாங்கிச்சு. எண்ணூறு கோடி ரூபாய் லாபம் வந்துச்சு. அந்த படத்தோட ப்ரொடியூசர் கம் டைரக்டர் பேர் ரிச்சர்ட் ஆட்டன்பரோ. அவர் அந்த லாபத்தொகையை இது மாதிரி ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டு அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வட்டி பணத்தை வச்சு இந்தியாவில் இருக்கிற நலிவடைஞ்ச திரைப்பட தொழிலாளர்களுக்கு மாதந்தோறும் பென்ஷன் கிடைக்கிற மாதிரி செஞ்சு வச்சுட்டு போயிட்டார். இப்போது நாற்பத்தொன்று வருஷமாக நம்ம கலைஞர்கள் அந்த காந்தி பென்ஷனை வாங்கிட்டு இருக்காங்க. உண்மை சார், எனக்கு தெரிஞ்ச ஒரு நடிகர் கூட அந்த காந்தி பென்ஷனை வாங்கிட்டு இருக்காரு. மாதம் மூவாயிரம் ரூபா கொடுக்குறாங்களாம் சார்.
என்எஸ் கிருஷ்ணன் டிராமா ட்ரூப்பில் தான் ஆரம்ப காலத்தில் எம்ஜிஆர் நடிச்சுக்கிட்டு இருந்தார். என்எஸ் கிருஷ்ணன் நிறைய தான தர்மங்கள் செய்வார். அவரை பார்த்து அவரை முன்மாதிரியாக வச்சு எம்ஜிஆரும் கொடைவள்ளலாக மாறினார். தமிழக மக்கள் அவரை முதலமைச்சராகவே மாற்றிட்டாங்க. நம்ம தளபதி பென்னி குயிக் மாதிரி தன்னோட சொத்தையெல்லாம் விற்று டேம் கட்ட வேண்டாம். ரிச்சர்ட் ஆட்டன்பரோ மாதிரி ஒரு ஆழமான வேட்கையோடு இந்த பென்ஷன் திட்டத்தை செய்யுங்க. பத்து படங்கள், பத்து வருடங்கள், ஆயிரம் கோடி எஃப்டியில் போட்டால் உங்களை யாராலையும் அசைக்க முடியாது. இந்தியாவிலே இந்த பென்ஷன் திட்டத்தை எந்த நடிகர்களும் செஞ்சது கிடையாது. நீங்கள் முந்திக்கோங்க. தமிழக மக்கள் நல்லவர்கள், நன்றியுடையவர்கள். உங்களை ஆட்சி அதிகாரத்தில் தூக்கி வச்சிருவாங்க. நீங்கள் சொல்ல இந்த விஷயம் நம்ம தல அஜித்துக்கு சரிப்பட்டு வருமா? அஜித்துக்கு மட்டும் இல்லை, கமல், ரஜினி மாதிரி நூறு கோடிக்கு மேலே சம்பாதிக்கிற எல்லாருக்குமே இது பொருந்தும். மனசு மட்டும்தான் மாறணும். பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான்.